கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கீதா வந்து போய் நின்று பேசிகிட்டு இருக்காங்க தீபாவை மாதிரி. அந்த சமயத்தில் ஐஸ்வர்யா கிட்ட வந்து இப்போயாவது உண்மையை ஒத்துக்கிறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே அந்த மலையில் வந்து நடந்த விஷயத்தை வந்து எல்லாத்தையும் ஒத்துக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே மொத்த குடும்பமும் கீழே வந்து எல்லாம் கேட்டு முடித்தாங்க. கேட்டு முடிச்சுட்டு அமைதியாக ஃபோனில் இருக்கிறப்ப வந்து இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் வந்து மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னா, உன்னையெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தால் வேலைக்காகாது அப்படின்னு கீதா சொன்னோன்னே தயவு செஞ்சு வந்து காலில் விழுந்துடுறாங்க. ஐஸ்வர்யா வந்து காலில் விழுந்துட்டு கெஞ்சுறாங்க, இந்த மாதிரி நான் வந்து ஏதோ ஒரு புத்தி கெட்டு போய் தெரியாமல் பண்ணிட்டேன், அதுக்காக நீ வந்து இந்த விஷயத்தை வந்து கீழே கார்த்திகிட்டேயோ அபிராமி என் புருஷனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, நீ வந்து என்னை வீட்டை விட்டு துரத்துனதுனால தானே நான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணேன், நீ என் விஷய வாழ்க்கையில் வந்து தலையிடாமல் இருந்தால் தீபா நான் ஏன் உன் விஷயத்துல எல்லாம் தலையிட்டு இருக்க போகிறேன், தயவு செஞ்சு எனக்காக இந்த ஒரு தடவை விட்டுரு அப்படின்னோடனே எந்திரி இனிமேல் பேசிகிட்டு இருந்ததால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை கீழே ஆல்ரெடி வந்து சொல்லிடாதங்கிறிய, ஆல்ரெடி நீ நம்ம ரெண்டு பேரும் பேசின விஷயத்த இந்த ஃபோன் மூலமாக கீழே எல்லாரும் கேட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னோடனே என்ன சொல்கிற நீ அப்படின்னோடனே அது மட்டும் கிடையாது, நான் வந்து தீபா கிடையாது கீதா அப்படின்னு சொல்லிட்டு தலையில் வந்து கட்டின வந்து துணி எல்லாத்தையும் அவுத்துட்டு செம மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அடி பாவிங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இப்படி நாடகமாடி என்னோடய வாழ்க்கையை வந்து இப்படி ஏன் பறிச்சிட்டிங்களே அப்படிங்கிற கடுப்பில் வந்து ஐஸ்வர்யா வந்து பேசிகிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு என்ன யோசிக்கிற, இனிமேல்லாம் எல்லாருக்கும் உன்னை பற்றின ரகசியம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு, மரியாதையாக வான்னு கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. இங்கே ப இப்படிலாம் இவ இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே. அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா அவங்கள பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும், கொஞ்சம் இரு கீழே வருவாங்களா அப்போ பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மாடிப்படியில் வந்து தர தரன்னு அவங்கள வந்து இழுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து எல்லோரும் முன்னாடி வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து அத்தை நான் வேணும்ன்ட்டு எதுவும் பண்ணலை, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னோடனே, எது தெரியாமல் பண்ணுற வேலையா இதெல்லாம், உன்னையும் வந்து என் என் பொண்ணு மாதிரி தானே நினச்சேன், நீ ஏன் வந்து நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்க மாதிரி தீபாவும் இந்த வீட்டு மருமக தானே, அது ஏன் உனக்கு புரியாமல் போயிடுச்சு, நீ இவ்வளோ மோசமானவளாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, என் கிட்டக்க காலில் கூட விழாத நவுந்து போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கார்த்தி நான் வந்து பண்ணது தப்பு தான், எனக்காக வந்து இந்த இன்னொரு எத்தனையோ தடவை வாய்ப்பு கொடுத்துருக்கேன், இந்த ஒரு தடவை மட்டும் இந்த ஒரு தடவை மட்டும் என்னை வந்து மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து அருண் வந்து பலாருன்னு அடிக்கிறாங்க. ஐஸ்வர்யா அடிச்சுட்டு, இங்கே பாரு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ பண்ண வேலையெல்லாம் வந்து நான் ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதெல்லாம் வந்து தீபாக்காக எதிராக பண்ணிகிட்டு இருந்தேன்னு எனக்கும் தெரியும், ஆனால் நீ இப்படி ஒரு விஷயத்தை வந்து எப்போ துணிஞ்சு செஞ்சிட்டியோ இதுக்கப்புறம் உன்னை வந்து இந்த வீட்டில் வச்சுக்கிறது சரியாக வராது. கார்த்தி இவளை வந்து முதல்ல வீட்டை விட்டு துரத்த, அதுக்கு முன்னாடி யார்கிட்டையாவது வந்து அதிகாரியை வர சொல்லி இவளை தூக்கி உள்ளே வை அப்படின்னு அருண் வந்து சொன்னோன்னே, ஆல்ரெடி சொல்லிட்டேண்ணா சரவணன் நீ இந்நேரத்துக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காப்புல அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் இதோ வந்துட்டா இருப்பார் அப்படின்னு சொன்னோன்னே வராங்க. வந்தோடனே வந்து இங்கே இப்போ ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் எங்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் ஏன் அவ்வளோ அவசரப்படுறீங்க அப்படின்னோடனே, சரவணன் வந்து செமையாக மிரட்டுறாங்க. இங்கே பாரு, நீ யார், எப்பேற்பட்ட கேடி எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். மரியாதையாக வந்தேன்னு வையேன் கையில் வந்து காப்பை போட்டு அழைச்சிட்டு போவேன், அப்படி இல்லைன்னா மேற்கொண்டு அடித்து தர தரன்னு இழுத்துட்டு போகிற மாதிரி என்னை வந்து சூழ்நிலைக்கு கொண்டு வராத அப்படின்னு சொல்லி உடனே வந்து கையில் வந்து ஐஸ்வர்யாவுக்கு வந்து இதை மாட்டி விட்றாங்க. மாட்டி விட்டுட்டு டக்கு டக்குன்னு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் செம கோவத்தில் கண்ணில் வந்து ஐஸ்வர்யா திரு கண் கலங்கி அப்படியே பார்க்குறாங்க. இப்படி அருண்கிட்டேருந்து என்னை பிரிச்சுட்டால, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பார்க்குறாங்க. அதை வந்து கார்த்தியும் நோட் பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் கிளம்பி வந்து போனதுக்கப்புறமா வந்து அபிராமி அம்மா வந்து உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன இவ இப்படி பண்ணிட்டாளே, இப்போ வந்து தீபா எங்கே இருக்கான்னே தெரியலையே கார்த்தி அப்படின்னு. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, சக்திங்கிறவங்க கிட்ட தான் வந்து தீபா நல்லபடியாக பத்திரமா இருக்காங்க. அவங்க நிச்சயமாக வந்து நம்மளோட வந்து இந்த மாதிரி பண்ணுறோம்ல ஆடிட்டோரியத்துக்கு வந்து நிச்சயமாக அங்கே அழைச்சிட்டு வருவாங்க, நீ தைரியமாக இரு அப்படின்னோடனே இப்படி கூடவே இருந்து நம்பிக்கை வச்சு இப்படி ஏமாற்றிட்டால அப்படிங்கிறப்ப நான் வந்து ஐஸ்வர்யாவையும் என் பொண்ணு மாதிரி தானே நினச்சேன் அப்படின்னு தர்மலிங்கம் வந்து சொன்னோன்னே இப்படி வந்து இருக்காளே, நான் ஆண்டவா முருகா என் பொண்ணு நல்லபடியாக கிடச்சிச்சின்னா உன்னை அந்த பாத யாத்திரை உனக்காக நான் வேண்டி நடந்து வரேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் யோசித்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அருண் வந்து செம கோவத்தில் என்னை மன்னிச்சிரு கார்த்தி, அவள் பண்ண தப்புக்கு வந்து நானும் வந்து கூட வந்து கண்டிக்காமல் இருந்துட்டேனே, பரவாயில்ல நான் நீ என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னோடனே கீதா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, தீபா நல்லபடியாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஐஸ்வர்யா வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே க கதவை வந்து திறந்துட்டு அப்படியே உள்ளே தள்ளி விட்டுடுறாங்க. தள்ளி விட்டு தாப்பா போட்டு இது என்ன பார்க்குற நீ, இனிமேல் வந்து உள்ளே தான் இருக்கணும், நீ கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாக ஆடுன, கொஞ்சம் குடும்பத்துக்காவது வந்து மதிப்பு மரியாதை எதுவுமே கொடுக்காம அன்பு பாசத்தை விட்டுட்டு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் இப்படி தான் நடக்கும், உன்னை யாரும் இங்கேருந்து காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக வந்து வெளில போயிடுறாப்புல. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து துங்கா வராப்புல. துங்கா வந்தோடனே வந்து பார்க்கலாம், ஐஸ்வர்யாவை கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னோடனே சரின்ட்டு இந்த பக்கம் பர்மிஷன் கொடுக்குறாங்க ஏட்டையா. அந்த சமயத்தில் உள்ளே போய் பார்க்குறாங்க. இந்த மாதிரி என்ன ஆச்சு மேடம், நான் உங்களை வந்து இப்படி ஒரு நிலையில் பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என்ன நடந்துச்சு சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் காரணம் அந்த கார்த்தியும் வந்து கீதாவும் தான் அப்படின்னோடனே என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி நாடகமாடி என்னை வந்து இந்த நான் தான் காரணம் தள்ளி விட்டது, எல்லா விஷயத்தையும் என் வாயாலேயே வீடியோ எடுத்து இந்த பக்கம் வந்து என்னை மாட்டி விட்டுட்டாங்க, அதான் நான் மாட்டிக்கிட்டேன், இப்படி நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னோடனே எனக்காக நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னோடனே சொல்லுங்கள் மேடம், உங்களை வெளில எடுக்கணுமா இல்லை, எனக்கு அது கூட முக்கியம் இல்லை, இப்போதைக்கு வந்து அந்த தீபா வந்து நிச்சயமாக கச்சேரிக்கு வந்து பாட வருவாள், அந்த சமயத்தில் நீங்கள் எப்படியாவது அவளை வந்து கார்த்திகிட்ட வந்து சேர்த்துறாம அந்த பாடாமல் அவளை வந்து பிரித்து நீங்கள் கண்டுபிடிச்சிடணும், அதே சமயத்தில் இந்த கீதாவை வந்து சும்மா விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன், அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சியை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப எங்கள் அம்மா வந்து வெளியில் இருக்காங்க ராஜேஸ்வரி, அவங்கக்கிட்ட வந்து இந்த தகவல் எல்லாத்தையும் சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட அருண் வந்து செம கோவத்தில் இருக்கிறப்ப வந்து ஐஸ்வர்யாவோட புடவை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்து எல்லா பேகு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டு வாசலில் வந்து தூக்கி போட்டுடுறாங்க. போட்டது மட்டும் இல்லாமல் கையில் வந்து அது எல்லாத்தையும் இருக்கிறதுனால தானே பிரச்சனை, இவளோட ஞாபகார்த்தமாக இந்த புடவை கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டு எல்லாத்தையும் வந்து முடிச்சு விட்டுடுறாங்கன்னு சொல்லலாம். அந்த புடவை எல்லாத்தையும் வந்து குப்பை தொட்டியில் வந்து போட்டுடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கார்த்தி வந்து பார்க்குறாங்க, என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவப்படுற, விடு, பின்ன என்னடா நம்ம வந்து குடும்பமாக ஒன்றா சந்தோஷமாக வாழணும்னு நினச்சா இப்படி அவள் வாழ்க்கையும் வந்து பிரச்சனையாக்கிட்டு என்னையும் நிம்மதி இல்லாமல் ஆக்கிட்டா, போதா குறைக்கு அம்மா பாரு பதட்டத்தில் வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவைதானா அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நிச்சயமாக ஐஸ்வர்யா வந்து ஏற்கனவே வந்து சதி திட்டம் போட்டிருக்கா, துங்கா கூட வந்து நடந்த எல்லா விஷயங்களும் வந்து இப்போ தெரியும் எனக்கு அப்படின்னோடனே, துங்கா கூட ஏற்கனவே வந்து இவங்களுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வர்றப்பயே வந்து தீபாவை பற்றி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க, அதுவும் எனக்கு தெரியும் அப்படின்னோடனே, அது வேற இந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்காளா அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம வந்து நான் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கார்த்தி அதிரடியாக சொல்கிறாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதோட எபிசோடை முடிக்கிறாங்க.